அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, பணம் கிடைச்சிருச்சுன்னு இல்லையா நினச்சோம், இன்னும் கிடைக்கலையா? என்னடா ஒரு மாதிரியாக பார்க்குற? இல்லை, நாங்கள் தான் எத்தன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் எங்களை விட எத்தனா இருக்கீங்க. ஆனால் இப்போது இந்த ஹவுஸ் ஓனரு உங்களை விட எத்தனா இருப்பார் போல இருக்கு. ப்ஷு, அம்மா, ஏண்டா எங்கள் மூணு பேரையும் கடத்துனீங்க? இப்போ என்னடான்னா இந்த ஹவுஸ் ஓனரையே பாராட்டுறியா? டேய் காசி, என்னடா இந்த ஆள் எத்ததுக்கெல்லாம் அடிச்சினே இருக்கிறான். அண்ணாத்த, வில்லன்னா அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்டா காசி, உன் மூஞ்ச பார்த்தாலே அப்படி தெரியலையேடா. இவன்லாம் வில்லன்னா அப்போ நாம் யார்ரா? அண்ணாத்த, மெதுவாக பேச அண்ணாத்த, அவன் காதில் விழுந்துச்சுன்னா அது வேற மெனக்கெட்டு வந்து அடிப்பான். பணத்தை தேடி எடுக்காம இந்த வீட்டை விட்டு போக மாட்டோம். என்னது இது? நீங்கள் பணத்தை தேடுறதுக்கு நாங்கள் இன்னத்துக்கு முட்டி போட்டுன்னு இருக்கணும்? எங்களை விடுங்க, நாங்கள் போகிறோம். ஏண்டா நாங்கள் தேடி வந்தது இன்னும் கிடைக்கல, ஆனால் நீ தேடி வந்தது கிடைச்சிருச்சுன்னு எஸ் ஆகுறேன்னு சொல்கிறியா? மூட்டையில் இருக்கிற ஒரு பொருள் கூட உனக்கு கிடைக்காது. என்னது, நாவோ உங்கள் வீட்டில் திருடின மாதிரி ஒரு பொருள் கூட கிடையாதுன்னு சொல்கிறீங்க? டேய், இது எங்கள் வீடு தாண்டா. யோ, யாராண்ட கதை விட்டுனுக்கிற? நாங்கள் எல்லாம் விசாரிச்சுக்கின்னு தான் இருக்கிறோம். யோ, இது உன்னோட வீடு கிடையாது, புரியுதா? அதுக்குள்ளே எப்படி இவனுங்களுக்கு உண்மை தெரிஞ்சது? ஆஹா, கோவிந்தன் நம்மளை முறைக்கிறானே ஐயா. டியூ டியூ, எம்மா எப்பா. ஏண்டா போனா போகுதுன்னு உங்ககிட்ட உண்மையை சொன்னால் நீங்கள் எல்லாருக்கும் அதை சொல்கிறீங்களா? ஆஹா, உணர்ச்சி வசப்பட்டு உண்மையை சொன்னதுக்கு நமக்கு இது தேவைதான். டேய் காசி, என்னடா இவன் சொன்ன நம்மளை விட்டுட்டு அவங்கள போய் அடிச்சுக்கிறான். கம்முன்னு அண்ணாத்த, அத்தை கேட்டா நம்மளையும் அடிப்பான். டேய் காசி, அந்த ஆளாண்ட சொல்கிறா, நாம் கிளம்பலாம். இங்கே பாருங்க, எங்களை விட்டுருங்க, நாங்கள் போகிறோம். ஆமாங்க, நாங்கள் திருடுறதுக்காக வரல, ஒயிஞ்சிக்கிறதுக்கு தான் வந்தோம். ஏதோ ஆசை வந்து எட்டு மூட்டை கட்டி வச்சுக்கணும். ஏதாவது பேசுன இருக்கிற கோபத்தில் உன் வாயிலேயே சுட்டு உன்னை மேலே அனுப்பிடுவேன். என்னது சுடுறதுக்கு எங்கள் அண்ணன் என்ன குருவியா கொக்கா? 18 பேரை வெட்டினவர். ஆமாம். டேய், எத்தனை பேரை வெட்டணும்லாம் உன்னாண்ட இப்போ கேட்டாங்களாடா? ஏண்டா எரியிற ஸ்டவ்வுக்கு தேவையில்லாமல் பம்ப் அடிக்கிற? என்னது, நான் சொல்லினா காசியை பிடிச்சி தூக்குறான். ஏண்டா 18 பேரை வெட்டினா எங்களையும் வெட்டிடுவானா? எங்க வெட்ட சொல்லு, வெட்ட சொல்லுடா.
எப்பா ஆஹா, என்னாது காசியை போட்டு இப்படி புரட்டி எடுக்கிற மனுஷன். நல்ல வேளை நாம் வாய வச்சின்னு கம்முன்னு இருந்தோம். நானே வெறுப்பில் இருக்கேன், என்கிட்ட வந்து வெட்டுன கதை சொல்றியா? என்னையவே மிரட்டுறியா? போடா போய் வாயை மூட்டிட்டு முட்டி போடுடா. என்னது அண்ணாத்த வாயை பற்றினே சிரிக்கிறாரு? என்ன அண்ணாத்த அட்டி பின்னிட்டான் அண்ணாத்த. டேய் காசி, உன்னை அடிச்சதை பார்த்து நான் பயந்தே போயிட்டேன்டா. எதுக்கு அண்ணாத்த நீ பயந்துக்கின? நீ என்னை பற்றி சொன்ன வேகத்துக்கு அவன் என்னத்தான் பொழப்பான்னு நினச்சேன். ஆனால் திடீர்னு அப்படியே உல்டாவாயிடுச்சுடா காசி. ஏன்டா பாவமாக பாக்குற? உனக்கு இது தேவையா? ஏண்டா காசி, இனிமே சீன் போடுவியா என்ன? ரவுடிக்கு எல்லா இடத்துலையும் மதிப்பு கிடையாது, தெரிஞ்சுக்கோ. டேய் பரஞ்சோதி, பாத்தியாடா எப்பேற்பட்ட இடத்துல நாம் கையை வச்சிருக்கோம்னு? எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு நமக்கு என்னடா தெரியும்? எவ்வளோ அடி அடிக்கிறான், டயர்டாகவே மாட்டேங்கிறான் ஐயா. 10 கோடி எங்கே எங்கே இருக்குன்னே தெரியலையே பட்டு. கண்டிப்பாக 10 கோடி கிடைக்கும். பிரீத்திக்கு 2 கோடி, உனக்கு 3 கோடி, மீதி 5 கோடி இந்த கோவிந்தனுக்கு. ஆஹா, இவனுக்கு எவ்வளோ ஆசையா. என்னத்த சூப்பராக பங்கு போட்டுக்கணும். நமக்கு எதுவுமே தர மாட்டாங்களா? டேய் காசி, இப்போ தந்தது போதாதாடா உனக்கு, இன்னும் வேணுமா? டேய் பரஞ்சோதி, அவங்கள மாதிரி நாமளும் கூட்டணியாக இருந்திருந்தா இந்நேரம் மாட்டியிருப்போமா? டேய் பரஞ்சோதி, அவங்கள மாதிரி நாமளும் கூட்டணியாக இருந்திருந்தா இந்நேரம் மாட்டியிருப்போமா? பாஸ்கர், கொல்லைக்கு போனாலும் கூட்டு ஆகாதுன்னு எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. டேய் பத்மநாபா, அது இந்த கொல்லை இல்லைடா, வேற கொல்லை. என்ன பாஸ்கர் என்னைவே முறைக்கிற? ஆமாம் பாஸ்கர், அந்த கொல்லைக்கு குண்டுலா குண்டுலா இல்லை அது வரும். இந்த கொல்லைக்கு பள்ளம் பள்ளம் இருக்குல்ல அந்த லா வரும். ஏண்டா பரஞ்சோதி, சும்மா இருக்க மாட்ட? ஆ? அவன் அவன் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் குண்டுலா வரும் பள்ளம்லா வரும்னு சொல்லி கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கியா? ஆ? வாயை மூடிட்டு இருடா. உன்னோட தமிழ் பற்ற இங்கே காட்டாத, புரியுதா? அவன் கொன்னே விடுவான். நாம் தப்பான தொழில் செய்யலாம், ஆனால் தமிழை தப்பு தப்பாக பேசக்கூடாதுல்ல, அதான் தவறை சுட்டி காட்டினேன். டேய், நீ எதுவும் சொல்ல வேண்டாம், வாயை மூடிட்டு இருடா. அடா காசி, பாவமாக பாரு, அடிச்சது ரொம்ப வலியுதா? இல்லைன்னாத்த, நான் சொன்னப்பவே போயிருக்கலாம் அண்ணாத்த. ஏசிக்கு ஆசைப்பட்டு இந்த காசியையும் மாட்டி விட்டீங்களே. இன்னைக்கு நமக்கு வீட்டுக்குள்ளேயே என்கவுண்டர் தான் அண்ணாத்த.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.